வெட்டு திரைப்படம் பார்க்க வந்தோம். உண்மையிலே நல்லா இருக்குது வெட்டு திரைப்படம். எப்படின்னா ஒரு அம்மா சென்டிமெண்ட் படம். படம் ஃபைட்டு, ஹீரோ வந்து ஃபஸ்ட் டைம் நடிக்கிற மாதிரி இல்லை, ஒரு 4-5 படம் பண்ண மாதிரி இருக்குது. நல்லா நடிச்சிருக்கா போல். மெயின் பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதான் அம்மா சென்டிமெண்ட்டு தான், அம்மாக்காக தான் படம். அம்மாக்காக வராரு ஊர்லேருந்து, அப்புறம் கடைசியில் அப்பாவை கொண்டு போய் அம்மாட்ட சேர்க்குறாரு. அதான் கான்செப்ட். அம்மா சென்டிமெண்ட்டு படம் நல்லா அருமையாக இருக்குது. அதான் சொல்லிட்டேனே, அவர் புதுமுக மாதிரியே இல்லை, ஒரு 4-5 படம் பண்ண மாதிரி இருக்கார். சூப்பராக நடிச்சிருக்காரு. நல்லா இருக்குது படம். தமிழ் தெலுங்கு ரெண்டுமே இருக்குது. ஆனால் ரெண்டு தமிழ் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும் படம். ஃபைட்லாம் நல்லா இருக்குது.
வெட்டு படம் பார்க்க வந்தேன். அவங்க அம்மாவுக்காக எஃபோர்ட் போட்டது ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க பார்ப்பாங்களான்னு ஒரு டவுட்டில் தான் வந்தோம். பட் என்ஜாய் பண்ணாங்க பசங்க. ஓகே, நல்லா இருந்தது. ஆமாம், அதனால தான் அம்மாவுக்காக நல்லா இருந்தது சார் படம். ரொம்ப நல்லா இருந்தது. அது ஓகே, நல்லா இருந்தது. கொஞ்சம் காமெடியும் இருந்தது, நல்லா இருந்தது. அப்பப்போ கொஞ்சம் நல்ல காமெடி இருந்தது. ஃபேமிலியாக பார்க்கலாம். கொஞ்சம் வெட்டு குத்துவாக இருந்தது. பட் பசங்க லைக் பண்ணாங்க, லைக் பண்ணி என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. பட் ஓகே, என்ஜாய் பண்ணாங்க. நல்லா தான் இருந்தது சார். Okay, thank you.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் டைரக்ஷன்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய பெரிய டைரக்ஷன்லாம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு படம். நாங்கள் பார்த்த படத்துலேயே திருப்தியாக வரோம். நாங்கள் வேறு படம்லாம் போய் பார்த்துருக்கோம்ல, நம்ம ஹீரோங்க நடித்த படம்லாம். அந்த மாதிரி இப்போ இந்த படம் பார்த்து வந்து புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். அம்மா சென்டிமெண்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. புதுசாக இருக்குது, அதான் சொல்கிறேன்ல, வேறு லெவல் படம் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சென்டிமெண்ட்டு பயங்கரமாக இருக்குது. பையன் நல்லா நடிச்சிருக்கான். ஆ, ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படங்க. நீங்கள் அம்மா சென்டிமெண்ட் இது கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படம் தான். சூப்பர் சூப்பர், வேறு லெவல் வேறு லெவல்.
சூப்பராக இருக்குது. இன்னும் பார்க்கலான்னு தோணுது. ஆனால் இந்த படம் வந்து இன்னும் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் வளரும். சூப்பராக பண்ணியிருக்காரு சார். எல்லாருமே வந்து இதில் வந்து ஜாதிகள் வந்து எந்த ஒரு இதுவும் வராது. அந்த ஒரு சப்ஜெக்ட் நல்லா இருக்குது.
புது ஹீரோ என்ட்ரி ஆகியிருக்காரு. ஆக்ஷன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் டான்ஸ் மாஸ்டர் அம்மா ராஜசேகர் தான் பையனை மோல்டு பண்ணியிருக்காரு. மேல் மேல் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். புரியல. அம்மா ராஜசேகர் அவர் அம்மா மேலே ரொம்ப சென்டிமெண்ட்டான ஆள். படத்தை அந்த சென்டிமெண்ட்டில் பண்ணியிருக்காரு. Thank you.
இது டான்ஸ் மாஸ்டர் ராஜசேகர் அவர் அவங்களோட மகன் நல்லா பண்ணியிருக்கிறாரு. நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்குது அவருக்கு. படம் நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், அம்மா சென்டிமெண்ட் சப்ஜெக்ட் தான். அவர் ஏற்கனவே டேரக்டர் வந்து அம்மா சென்டிமெண்ட்டில் தான் எப்போவுமே இருப்பார். எப்போவுமே அம்மானா அவருக்கு ரொம்ப உயிர். அவருக்கு அம்மானா ரொம்ப அளவுக்கு மீறி, அது கடவுளுக்கு மீறி அவர் ரொம்ப வணங்குவார் அம்மாவை. ஆனால் படம் நல்லா வந்திருக்கு. அவங்க பையன் நல்லா வருவார். அவருக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. மேலும் மேலும் டேரக்டர் வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் அவர் படம் எடுக்கணும் இனிமேல்.
அவர் புது ஹீரோ மாதிரி தெரில எங்களுக்கு. நிறைய படம் பண்ண மாதிரி தான் அவர் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அவரோட ஆக்ஷன், அவரோட முக பாவனைகளெல்லாம் பார்த்தா நிறைய படம் பண்ண மாதிரி தான் அவருக்கு அவரோட ஃபீலிங் அவருக்கு. ஓகே, ஃபேமிலியோடு தான் பார்க்கணும். ஃபேமிலி பிக்சர்ஸ் தான் இது. அம்மா சென்டிமெண்ட் தான் அதில் மெயின். Okay, thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா, நல்லா பண்ணியிருக்காரு, அருமையாக பண்ணியிருக்காருண்ணா. எல்லாம் நல்லா பண்ணியிருக்கு, நல்லா பண்ணிருக்காரு, அருமையாக பண்ணியிருக்காருண்ணா. ஸ்டார்டிங் எண்டிங் நல்லா போயிட்டுருக்கு, அருமையாக போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு புதுசாக இருக்குது, புது கற்பனை, அருமையாக இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்கலாம், ஜாலியாக பார்க்கலாம்.